நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூவாக பார்க்குற, சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்கும். நேற்று நம்ம நிஃப்டியை பார்த்துருந்தோம். நிஃப்டி பார்த்திங்கன்னா ஒரு 170 பாயிண்ட்டு மேலே க்ரீன் கேண்டலில் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த பார்த்தா தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி இன்றைக்கி காலையில் பார்க்கும்போது க்ரீனில் தான் இருந்துச்சு. ஒரு 26,032 ரேஞ்சில் இருந்தது. அதோட இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பயரு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வீக்லி எக்ஸ்பயர்னால இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து டவுனில் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்டுக்கு மேலே, அதாவது 25,825, அதாவது 100 பாயிண்ட் டவுனில் இருந்தது. 140 150 பாயிண்ட் டவுனில் இருந்தது. இப்போ ஒரு 41 பாயிண்ட் டவுனில் இருக்குது. நம்ம நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 3 டேஸில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. பார்த்தா தெரியும். இந்த ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீனு, இந்த ரெட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சைடு வேல தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து இன்னும் டைரக்ஷன் எடுக்கலை. இந்த புல்லிஷ் பேரல் சேனலில் வந்து பிரேக் அவுட் பண்ணாவாக்கில் மார்க்கெட் வந்து எங்கிட்டு போகணுங்கிற ஒரு டைரக்ஷன் எடுக்காமல் அப்படியே இருக்குது. ஆமாம், எங்கே போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் மார்க்கெட்டு. அதோடையும் இன்னும் அந்த தாரிஃப் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே முடியாமல் இருக்குது. அதனால் மார்க்கெட்டு வந்து டைரக்ஷன் தெரியாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. பார்க்கலான்னுட்டு. நிஃப்டி இது கோல்டும் சில்வரும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக டவுன் சைடு தான், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி இது கோல்டு பீஸு, சில்வர் பீஸை பார்க்கலாம். இந்த இருக்குது கோல்டு பீஸு. கோல்டு பீஸை பாருங்கள், நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா? நம்மளோட டார்கெட்டு வந்து 86, அந்த 86 ரேஞ்சுக்கு வரும்னு நினைக்கிறேன். வந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூவாக, பார்க்கலாம். நல்லா ஒரு இறங்கியிருக்கு பாருங்கள். அதாவது ஹை எத்தனை பேருக்கு 108, 108லேருந்து பார்த்தீங்கன்னா 97 வந்துருச்சு. நல்ல ஒரு டவுனில் இருக்குது கோல்டு பீஸு. அதுக்கப்புறம் silver piece, silver Nippon India silver piece பாருங்கள். நம்ம டார்கெட்டை நெருங்கி வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோம், கோல்டு சில்வருடைய போட்டிருந்தோம். அங்கே பாருங்கள், சில்வர் சீக்கிரமே வந்துருச்சு. இந்த கேப்பை ஃபில் பண்ண போது இங்கே வந்து ஒரு ஸ்மால் பஞ்ச் பேக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் ரிவர்ஸ் ஆமான்னு தெரியல. ஒரே கண்டினியூவாக எங்கேயுமே வந்து ஒரே ஒரு க்ரீன் கேண்டில், அதுக்கப்புறம் கண்டினியூவாக செல்லிங் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது வந்து பம்ப் அண்ட் டப் மாதிரி அப்படியே ஏற்றி விட்டாங்க சில்வரையும் கோல்டையும். ரொம்ப போயிடுச்சு பார்த்தீங்க பாருங்கள். 180 கிட்ட போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 135ல் ட்ரேட் ஆகுது. வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட்டு கோல்டு சில்வரையோ வாங்காதீங்க. அப்படியே வாங்குறதா 1 2ங்கிற மாதிரிக்கு வாங்குங்க. ஏன்னா வந்து எதுவுமே சொல்ல முடியாது மார்க்கெட்டில். நம்ம இங்கேயே எல்லாத்தையும் வாங்கிட்டோம்னா அப்புறம் வாங்குறதுக்கு நமக்கு காசு இருக்காது. மார்க்கெட்டில் வந்து நிறையா அமௌண்ட்டு காசு தேவைப்படும். கூட கூடயே அள்ளிட்டு வரணும்னாலும் பெட்டி பெட்டியாக அள்ளிட்டு வந்து போட்டால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி மார்க்கெட். அதனால் எப்போதுமே ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது கரெக்டான ரேட்டில் வாங்கினா மட்டும்தான் நம்ம அதில் வந்து சம்பாதிக்க முடியும். எப்போவுமே அதில் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி யோசித்து நல்லா அனலைசிஸ் பண்ணி வந்து வாங்க. அடுத்தது வந்து நம்ம ஆர்டர் கிடச்சிருக்கு ஆர்விஎன்எலுக்கு, அந்த நியூஸை பார்க்க. இப்போ ஆர்விஎன்எலுக்கு பார்த்தோம்னா ஒரு 165 கோடிக்கு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு. RVNL share gain on project win from North Eastern Railway.
என்ன தான் வந்து ரயில்வே துறைக்கு வந்து எல்லா ஸ்டாக்குமே நேற்றோட பார்த்தீங்கன்னா இர்கான் இன்டர்நேஷ்னல் கூட ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு. 168 கோடி பார்த்துருந்தோம். இந்த 165 கோடி கிடச்சிருக்கு. ஆனால் எவ்வளோ ப்ராஜெக்ட் கிடைக்கிது, ஆனால் அந்த ரயில்வே செக்டார் மட்டும் மேலேயே போக மாட்டேங்குது. ஆல்ரெடி ரன்னப் ஆகி முடிஞ்சிருச்சு. இந்த ஆர்விஎன்லாம் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா 60-70 ரூபா இருந்தது. வாங்கி ஒரு 150 ரூபாய் விற்றுட்டேன். நல்ல ஒரு மல்டி பேக்கரான ஸ்டாக் இதெல்லாம். என்ன பண்ணுறது, நம்மளால் ஹோல்டு பண்ண முடியல லாங் டேர்முக்கு. ஆசை இது பயம். ஆமாம், அதனால் வந்து ஸ்டாக்கெல்லாம் விற்றுட்டேன். இப்போ வந்து சைடுவேயில் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நல்லா டவுன் ஆகும்போது இந்த ஸ்டாக்கெல்லாம் என்ட்ரு ஆனால் ஒரு வேளை வந்து பட்ஜெட் தாக் பண்ண இது நெக்ஸ்ட் அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வரும்போது பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கன்னா ரயில்வே துறைக்கு அதிகமாக அப்போ அந்த ஸ்டாக்லாம் நல்லா ஒரு மூமெண்ட்டம் கொடுக்கும். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Dilip Buildcon அந்த கம்பெனிக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. அதை பார்க்கலாம். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 879 கோடி தமிழ்நாட்டில் தான் கிடச்சிருக்கு. நம்ம ஊரில் தான் கிடச்சிருக்கு. அருமையான ஒரு ஆர்டரு. இந்த கம்பெனிக்கு இது மாதிரி நிறைய ஆர்டர் கிடைக்குங்க. நான் அந்த கம்பெனி வரும்போது ஸ்டார்டிங்கில் வந்து பார்க்கும்போது ஒரு 200 ரூபா 300 ரூபாலாம் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 480 ரூபாவில் இருந்தது. நான் சொல்கிறது ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி. இடையில கூட பார்த்தீங்கன்னா டவுனில் தான் இருந்தது. இந்த ஒரு 450, 450லேருந்து ஏறி எங்கே போயிருக்கான் 575 போயிட்டு திருப்பி மறுபடியும் டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இன்றைக்கி கூட ஒரு சுமால் தான், ஒன்றும் மூமெண்டம் இல்லை. இந்த ஆர்டர் கிடச்சி இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக பெரிய மூமெண்ட் ஒன்றும் இல்லை. பார்க்கலாம். அது மாதிரி இப்போ நம்ம இன்னொரு ஸ்டாக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ரிசல்ட் வந்துச்சுல்ல. பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஐபிஓ வந்து ரிசல்ட் வந்த ஸ்டாக்கு ஒரு 2 நாளாக வந்து 20 ரூபா அப்பர் சர்க்கிட் 40% ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுனில் இருந்தது. அதுக்கு நேற்று ஒரு ஆர்டர் கிடச்சி, நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அது எந்த கம்பெனினா EPAK Prefab company சொல்லு. அந்த கம்பெனியை பற்றி நம்ம பார்க்கலாம் எவ்வளோ ஆர்டர் கிடச்சிருக்குன்னு. இந்த கம்பெனி தான் நான் புதுசாக ஐபிஓ லிஸ்ட் ஆனு சொன்னேன். அந்த கம்பெனி EPAK Prefab. இந்த கம்பெனிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் கிடச்சிச்சு. லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்து நான் அருமையான ரிசல்ட்டு. 2 நாளாக அப்பர் சர்க்கிட்டாக போணுச்சு. அப்புறம் கொஞ்சம் நேற்று கொஞ்சம் டவுனில் இருந்தது. இன்றைக்கி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்க நான் பார்க்கல. இந்த கம்பெனிக்கு ஒரு 140 கோடி 3 கிளைண்ட்லேருந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு கிடைக்கிற ஆர்டர்லாம் நோட் பண்ணி உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ஸ்டாக்கெல்லாம் வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு லோ ரேட்டில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது நல்ல டைமிங்கில் பார்த்து என்ட்ரு பண்ணி நல்லா ப்ராஃபிட் பண்ணலாம். நம்ம மார்க்கெட்டில் உள்ள ஸ்டாக்கில் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் முக்கியமான விஷயங்கள். அதனால தான் வந்து நம்ம இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் IEX ஒரு ஸ்டாக்கை பற்றி ஒரு நம்ம ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல ஒரு ஃப்ரெண்டு, அதை பார்க்கலாம். டெக்னிக்கல் வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. IEX இந்த இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஸ்டாக் வந்து நம்ம ஒரு நண்பருக்காண்டி எடுத்து வந்திருக்கோம். அவர் வந்து கேட்டிருந்தார், அவர் நம்ம ஒரு சப்ஸ்கிரைபரு, அவர் கேட்டிருந்தார் அப்டேட் பண்ண சொல்லி. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அடுத்த சப்போர்ட் 120.
ஆமாம், இந்த கம்பெனிக்கு நிறைய நியூஸ் இருக்குது, பேட் நியூஸு. அதனால தான் ஒரு கீழே வரும் மேலே போகும் போயிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து ரொம்ப முக்கியமான கம்பெனி இந்த கம்பெனி. அதாவது மோனோபோலி ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க இந்த கம்பெனியை நான் வந்த புதுசில். இப்போ வந்து அப்படி இல்லாமல் ஆகிப்போச்சு இந்த கம்பெனி. இந்த கம்பெனியை பற்றி யாரும் பேசுகிறதே இல்லை. ஆமாம், அவர் கேட்டிருந்தார், அவருக்காண்டி 130 ஒரு சப்போர்ட்டு. அது இப்போ சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் 120, அதுக்கு கீழே போகிறதுக்கு ரொம்ப கம்மி சான்ஸு கம்மி இருக்குது, பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம நிஃப்டியோடைய ரிவ்யூ பார்த்துருக்கோம், கோல்டு சில்வருடைய ரிவ்யூ பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய நிறைய கம்பெனிக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு, அதையும் பார்த்துருக்கோம். முக்கியமான தகவல். அதனால் வந்து நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி மக்களே.